நன்றாக குருவாழ்க குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது உங்களிடமிருந்து காணாமல் போன காசு பணமோ இல்லை நகை நட்டுகளோ அதை கண்டுபிடிப்பதற்கு நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையில் போட்டு பார்க்கக்கூடிய வசிய மைகள் உள்ளது. சரிங்களா? அதாவது வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா இது அதல பாதாளத்திலும் உள்ள பொருட்களை எல்லாம் தெரிய வைக்கிறதுக்கும் இந்த அஞ்சனம் பயன்படும். சரிங்களா? அதாவது பூமிக்கடியில் உள்ள பொருட்களை எல்லாம் தெரியப்படுத்துவதற்கும் இந்த அஞ்சனம் வந்து ரொம்ப பயன்படுது. சரிங்களா? நம்ம பயன்படுத்தின பிறகு தான் இதை வந்து நம்ம உங்களுக்கு பிரயோகம் செய்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து 48 நாள் மண்டல பூஜை செய்து பதியமிட்டு அதன் குரு கொடுத்து அதன் பிறகு வந்து தான் இதை பிரயோகம் செய்யணும். சரிங்களா? அப்படி செஞ்சால் மட்டும்தான் இதற்குண்டான பலாபலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இது பயன்படும். சரிங்களா? வந்திருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏது வந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதனால் பிரச்சனை அப்படின்றதையும் இந்த மையை வச்சு நீங்கள் அனைவருக்குமே நீங்கள் பார்த்து சொல்லலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையில் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த வசிய அஞ்சனம் இது நம்மளே தயார் செய்தது. 48 நாள் பூஜை முடிஞ்சு பிறகு இப்போ தான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், போட்டு பார்த்துருக்கோம். நல்லா தெள்ள தெளிவாக அனைத்து விஷயங்களுமே நல்லா தெள்ள தெளிவாக தெரிகிறது. சரிங்களா? இதை வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டு போகிறவங்களுக்கு இங்கே வச்சு நம்ம பயன்படுத்தி கொடுக்க மாட்டோம். சரிங்களா? நீங்கள் கொண்டு போய் நம்ம கொடுக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் உங்கள் உடலில் சித்தி பண்ணி ரெடி பண்ணால் மட்டும்தான் அந்த மஞ்சள் வந்து வேலை செய்யும். அதையும் முன்னாடியே சொல்லிடுறோம். சரிங்களா? என்னங்கய்யா வாங்கிட்டு போனேன் ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்ற பேச்சு நம்மக்கிட்ட இருக்காது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் நம்ம கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து ஒரு 7 நாள் உரு போட்டு அதன் பிறகு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அருமையாக எல்லா வேலைகளையும் செய்வதற்கு இந்த வசிய அஞ்சனம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இது போன்ற அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் விஷயம், வியாபார விஷயம், ஜன விஷயம், பண விஷயம், கணவன் மனைவி விஷயம் அனைத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசியமை, வசிய மருந்து, வசிய தாயத்து, வசிய எந்திரங்கள்லாம் வச்சுருக்கோம். சரிங்களா? நல்லபடியாக செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்று வரைக்கும் நம்ம செய்து கொடுத்தது அனைத்துமே வெற்றியாகத்தான் உள்ளது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது புதிதாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லபடியாக காட்டியிருக்கு எனக்கு. அதுபோல தான் அந்த பதிவை நம்ம உங்களுக்கு பதிவிடுகிறேன். சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடம் வேணும்னா வேணுன்றவங்க பார்த்திங்கன்னா நம்மிடம் இருக்கிறது நிறையவே இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அஞ்சனம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது பூஜை முறைகள்லாம் சைவ பூஜை முறைகள் தான், அசைவ பூஜை முறைகள் கிடையாது. மூலிகையில் இது ரெடி பண்ணது மை தான் இது. சரிங்களா? மற்றபடி வேறு எதுவும் அசைவ மை கிடையாது, சைவ மை தான். நல்லா பேசக்கூடிய ஒரு நல்ல அவசிய மை. சரிங்களா? தொழில் விஷயமாக இருந்து வியாபார விஷயமா இருந்து எல்லாத்திற்குமே நம்மகிட்ட அவசிய அஞ்சனம், அவசிய மைகள், அவசிய தாயத்து, அவசிய எந்திரங்களுக்கு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சனம் குறி சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பயன்படும். அதாவது பாதாளத்தில் உள்ள அஞ்சனங்களை பார்க்குற, பாதாளத்தில் உள்ள பொருட்களை பார்க்கிறதற்கும் இந்த அஞ்சனமானது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? குறி சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கும் வந்திருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்றதையும் பார்த்து சொல்கிறதற்கு இந்த அஞ்சனமானது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? மேலும் இது போன்ற நல்ல வீடியோ பதிவுகளை பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது ஆதரவை நமக்கு தாருங்கள். சரிங்களா? வேறு என்னென்ன வீடியோ பதிவு வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொலைபேசி வாயில தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அந்த வீடியோவை நம்ம பதிவு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சு தர்றோம். சரிங்களா? அதன்படி நீங்கள் கேட்கக்கூடிய வீடியோ பதிவும் நம்ம போடுவோம். சரிங்களா? மேலும் இது போன்ற நல்ல தகவலுக்கு தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். சரிங்களா? நல்ல காரியத்திற்காக மட்டுமே துணை போவோம். தீய காரியங்களுக்கு செய்ய வேண்டாம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். எல்லாம் இறைவன் செயல். நன்றி.